ஆகி யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நமக்கு இன்றைக்கி இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வாழ்க்கைக்கு தேவையான ஒரு முக்கியமான கதை. ஒரு ரெண்டு துறவிகள் போயிட்டுருக்காங்க, அவங்கள பற்றின ஒரு கதை. அவங்க அதில் என்ன கருத்து சொல்கிறாங்க அப்படிங்கிறது ரொம்ப நம்ம வாழ்க்கைக்கு உறுதுணையாக இருக்கும். இந்த பதிவை முழுமையாக கேளுங்க, உங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
This video sponsored by Buymote Shopping App. Buymote E-Shopping Application is one of the online shopping app. Now available on Play Store and App Store. Buymote E-Shopping.
இந்த ஆப்போட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குற, போய் செக் பண்ணி பாருங்கள்.
ஒவ்வொரு மனிதனும் எந்தவித சூழ்நிலையையும் எப்படி கையாள வேண்டும் என்பதை அறிவுறுத்தும் அற்புத கதைகளை பற்றி பார்ப்போம். ஜென் துறவிகள் இருவர் தொடர்ந்து பெய்த மழையினால் ஒரு குடிசையின் கீழ் வெகு நேரமாக நின்று கொண்டிருந்தனர். மழை நின்றதும் தங்கள் இருப்பிடத்தை நோக்கி நகர்ந்து செல்லும் போது வழியில் ஓர் அழகான இளம்பெண் சாலையை கடக்க முடியாமல் தவித்துக் கொண்டிருந்தாள். இதைக் கண்ட துறவிகளில் ஒருவர், என்னாயிற்று பெண்ணே, ஏதேனும் உதவி தேவையா என்று கேட்டார். பதிலுக்கு அந்த பெண், நான் என் தோழியின் திருமணத்திற்கு செல்ல உள்ளேன். ஆனால் இந்த சாலை முழுவதும் சேறும் சகதியுமாக உள்ளது. நடந்து சென்றால் நிச்சயம் என் அழகிய பட்டுப்பாவாடை பாழாகிவிடும் என்று கூறி வருந்தினாள். அப்போது அந்த ரெண்டு துறவிகளில் ஒருவர் வந்து அந்த பெண்ணுக்கிட்ட வந்து, கவலைப்படாதே, என் தோள்களின் மீது ஏறிக்கொள், நீ சேர வேண்டிய இடத்தில் உன்னை சேர்த்து விடுகின்றேன் என்று கூறிவிட்டு அவளுக்கு உதவி புரிந்தார். திரும்பி வரும் வழியில் தன்னுடன் இருக்கும் மற்றொரு துறவி கோபமாக இருப்பது போல அவருக்கு தோன்றியது. ஏன் என் மீது கோபமாக உள்ளீர்கள் என்று கேட்க, அதற்கு அவர், நாம் ஒரு துறவி என்பதை மறந்துவிட்டு அந்த பெண்ணை எப்படி தொட்டு தூக்கலாம், இது தவறானது என்று உங்களுக்கு தோன்றவில்லையா என்று கேட்டார். உதவி செய்த துறவி, தூக்கிய அந்தப் பெண்ணை அப்போதே நான் இறக்கி விட்டு விட்டேன். நீங்கள் இந்த சம்பவத்தை இறக்காமல் மனதில் சுமந்துகொண்டு இருக்கிறீர்கள் என்று கூறிவிட்டு சென்றுவிட்டார். நாமும் நமது வாழ்வில் பிறர் ஏற்படுத்திய காயங்களை மனதில் தூக்கிக்கொண்டு செல்கின்றோம். எது முக்கியம் எது தேவையற்றது என்பதை பகுத்து பார்த்து தெரிந்துவிட்டால் வாழ்வு என்றும் ஆனந்தமே. ஜென் கதைகள் ஆன்மீக ஞானத்தையும் வெளிப்படுத்துகின்றன. அவை தியானம், சுய அனுபவம் மற்றும் அறிவு பரிமாற்றத்தின் மூலம் உள்ளுணர்வை வளர்க்க உதவுகின்றன. ஜென் கதைகள் மூலம் வாழ்க்கையின் நுணுக்கங்களை உணரலாம். அவை தத்துவ பாடமாக பயன்படுத்துவதோடு அறிவு பரிமாற்றத்தின் மூலம் ஞானம் பெற உதவுகின்றன.
ஜென் கதைகள் சமூக அக்கறையை வளர்க்கவும் பிறருக்கு உதவுவதற்கும் உதவுகின்றன. ஜென், சீனா, ஜப்பான் மற்றும் தென்கிழக்கு ஆசிய நாடுகளில் பரவிய சான் புத்த மதத்தின் ஒரு அங்கமாகும். ஜென் கதைகள் ஆன்மீக வளர்ச்சிக்கு உதவக்கூடியவை. பெரும்பாலும் போதிசத்துவர் பாதையைச் சார்ந்தவை. வாழ்க்கையின் அர்த்தம், மௌனம், தியானம் போன்ற விஷயங்களை வெளிப்படுத்துகின்றன.